திரு ஜென்ராம், நிதி சிக்கலா இல்ல தேர்தல் இல்லையா, இதை எப்படி பார்க்கிறது?
எல்லா பிரச்சனையையும் தேர்தலோட தொடர்பு படுத்தி பார்க்கிறது ஒரு விதமான மனநோய் அப்படின்னு நினைக்கிறேன் நான். மாநிலத்தின் நிதி அமைச்சர் சொல்றாரு அவருக்கு நிதி சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி. தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சாதாரண மனிதன் ஒவ்வொருவனுக்கும் தெரியும், மாநிலத்துக்கு தேவையாக மாநிலத்துக்கு வந்து சேர வேண்டிய நிதிகள் எதுவும் ஒன்றிய அரசிடமிருந்து வரவில்லை அப்படின்னு. பள்ளி கல்வித்துறைக்கு வர வேண்டிய பணமா இருந்தா வரல, வெள்ள நிவாரணம் மழை புயல் மழை நிவாரணமாக இருந்தா அதுக்கு வரல, வருடா வருடம் கொடுக்க வேண்டிய ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்சிவ் மேனேஜ்மெண்ட் ஃபண்டிலேருந்து அந்த 270 கோடி ரூபாயை கொடுத்துட்டு, அல்லது 900 கோடி அந்த மொத்தத்தை பிரித்து கொடுத்துட்டு நாங்கள் கொடுத்தோம் நாங்கள் கொடுத்தோம் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னா மாநிலத்துக்கு வழக்கமாக கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு நிவாரணத்துக்காக நாங்கள் கொடுத்தோம்னு சொல்வது வந்து முற்றிலுமான ஏமாற்று வேலை.
மத்திய மாநில பங்களிப்பு.
அது தவிர ஸ்பெசிஃபிக்கா பெய்த மழைக்காக 2023 கேட்ட பணத்தை கொடுக்கல ஒன்றிய அரசு, 24 கேட்ட பணத்தை கொடுக்கல ஒன்றிய அரசு, அது தவிர கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கல ஒன்றிய அரசு, வரி பகிர்வுல.